pope Francis அவங்க கடைசி காலகட்டத்துல எழுதிய நிறைய ஆவணங்கள், நிறைய திட்டங்கள் எல்லாமே இப்போ Pope Leo அவர்கள் அதை தொடர்ந்து செயல்படுத்துவாரா, அவருடைய அறிவுரைகள் எல்லாத்தையுமே பின்பற்றுவாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விதான் இங்க எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருச்சபையுடைய இருநூத்தி அறுபத்தி ஆறாவது போப்பா வந்து இப்போ Pope Leo அவர்கள் வந்து பதவியேற்றிருக்காங்க. pope francis மறைவையொட்டி இப்போ இவர் வந்து பதவிக்கு வந்திருக்காரு. இவருடைய கொள்கைகளும் இவருடைய பேச்சுகளும் வந்து மக்கள் மத்தியில நிறைய வரவேற்பையும் பெற்றுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம போப் பிரான்சிஸ்க்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஆதரவு அப்படின்றது மக்கள் மத்தியில இருந்தது, இன்னும் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அவருடைய ஒரு ஆதிக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்தது. மக்கள் மத்தியில ரொம்பவே அவர் இடம் பிடிச்சிருந்தாரு. அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இரக்க குணம் அப்படின்றது, ஒரு எந்த நோயாளிகள் யாரா இருந்தாலும் இரக்க குணத்தோட அவங்கள அரவணைச்சு அவங்களுக்கான விஷயங்கள் செய்யக்கூடியது அப்படின்னு அவருடைய குணங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஆதரவையும் பெற்றிருந்தது. சோ போப் பிரான்சிஸுடைய நிறைய ஆவணங்கள், நிறைய திட்டங்கள் எல்லாமே அவருடைய கடைசி காலத்துல அப்படியே நின்னுருச்சு அப்படின்னே சொல்லலாம். சோ அடுத்ததா வந்தக்கூடிய Pope Leo அவர்கள் இந்த ஒரு திட்டங்களையும் அவர் எழுதின ஒரு அறிவுரைகளையும் நிறைய ஆவணங்கள், புத்தகங்கள் எல்லாத்தையுமே வந்து இவரு பின்பற்றுவாரா, அவருடைய திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்துவாரா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நிறைய மக்கள் மத்தியில இந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு கேள்விக்கு Pope Leo அவர்களுடைய நடவடிக்கைகளும் அவருடைய கருத்துக்களும் ஒத்து போகுதா, அவரு பின்பற்றுவாரா அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல pope francis அவர்கள் என்னென்ன கொண்டுட்டு வந்தாரு, அது எப்படிலாம் வந்து நடைமுறைப்படுத்திருக்காரு, Pope Leo அவர்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இயேசுவின் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லத்தீன் மொழியில இருக்கக்கூடிய ஒரு அறிவுரையை வந்து எழுதியிருந்தாரு. இதை வந்து அப்போஸ்தலிக்க அறிவுரை அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சோ இது மக்கள் மத்தியில ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தணும், கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் கிறிஸ்துவ சார்ந்த மக்கள் மத்தியிலையும் வந்து ஒரு மகிழ்ச்சியும் ஒரு அமைதியும் ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு அறிவுரையாகவும் அவருடைய எழுத்துக்கள் அப்படின்றது பேசப்பட்டது. சோ இதை வச்சுதான் வந்து அடுத்தடுத்த விஷயங்களை வந்து ரன் பண்ணணும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. பூமிக்கு நன்றி அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டங்களா இருக்கட்டும், அதாவது சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது, வறுமையை ஒழிக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து pope francis அவர்கள் எடுத்துட்டு வந்திருந்தாரு. அனைவரும் சமம், ஆஹ் உலகம் முழுவதும் ஒரு சகோதரத்துவம் வந்து செழிக்கணும், எல்லாருமே சமம், எல்லாரும் ஒண்ணு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து முன்னெடுக்கணும் அப்படின்றதும், மேலும் ஏழைகளுக்கு வந்து ஒரு நிறைய உதவி திட்டங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வரணும் அப்படின்னு நிறைய திட்டங்கள் வந்து வகுத்திருந்தாரு. நிறைய அறிவுரைகளையும் வந்து பின்பற்றி இருந்தாரு. சோ இது எல்லாமே வந்துட்டு Pope Leo அவர்கள் வந்து பின்பற்றுவாரா, அவருடைய கொள்கைகள், அவருடைய அறிவுரைகள், அவருடைய பாதையை இவர் வந்து எடுப்பாரா அப்படின்ற ஒரு கேள்விதான். ஏன் அப்படின்னா Pope Leo அப்படின்றதே வந்து அந்த லியோ அப்படின்றதே வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனி கொள்கைகள், தனி ஆஹ் ஒரு முன்னோர்களுடைய பின்பற்ற விதம் அப்படின்றது இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது இவரோட அதை பின்பற்றுவாரா அப்படின்ற ஒரு கேள்விதான் மக்கள் மத்தியில ஒரு பெருசா இருந்தது. அதுக்கு பதிலாகவே வந்து போப் லியோவுடைய உரைகள்ல நம்மளால இத பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, போப் பிரான்சிஸ் எழுதியிருக்க அந்த லத்தீன் மொழியில எழுதியிருந்த இயேசுவின் மகிழ்ச்சி, அதாவது அப்போஸ்தலிக்க அறிவுரை அப்படின்றத வந்து நம்ம பின்பற்றணும் அப்படின்னு போப் லியோ அவர்கள் பேசியிருந்த அவருடைய அறிவுரைகள்ல, அவருடைய ஸ்பீச்ல இந்த விஷயத்த வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. போப் பிரான்சிஸை வந்து நம்ம பின்பற்றணும், அவருடைய அறிவுரைகள், அவருடைய அவருடைய வார்த்தைகள் எல்லாத்தையுமே பின்பற்றணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய ஆன்மீகம் ரிலேட்டடாகவும் அவர் வந்து பேசியிருந்தாரு. மனிதனோட வறுமை அப்படின்றது வந்து கடவுளை அறியாமை அப்படின்றதையும் பேசியிருக்காரு. மக்களுடைய வறுமையை வந்து தீர்க்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களையும் தெரிவிச்சிருந்தாரு. கூடவே வந்து போப் பிரான்சிஸ் அவர்களுடைய வழியில நம்ம நடக்கணும் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருந்தாரு. சோ இது மூலியமா வந்து போப் பிரான்சிஸ் விட்டுட்டு போன நிறைய விஷயங்கள் வந்து இவரு பின்தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதும் வந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இவரு அதை பின்பற்றினாலும் இவருடைய கொள்கைகள், இவருடைய ஒரு விஷயம் அப்படின்றத தொடர்ந்து செலுத்துவாரு, அதுவும் இதுல இன்க்ளூட் பண்ணுவாரு அப்படின்றதும் வந்து நிறைய பேருடைய கருத்தாவும் இருக்கு. இப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது போப் பிரான்சிஸ் உடைய கடமைகள் நிறைய இருக்கு, அதை இவரு நிறைவேற்றுவாரா, இவருடைய கருத்துக்கள்லாம் வேற மாதிரி இருக்கே அப்படின்ற நிறைய கருத்துக்கள் பரவுனதுனால இந்த ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ போப் பிரான்சிஸுடைய விஷயங்கள் எல்லாத்தையும், திட்டங்கள் எல்லாத்தையும் இவரும் பின்பற்றுவாரு அப்படின்றத அவருடைய ஸ்பீச் மூலியமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.